வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏன் கொடுத்துட்டு இருக்குதுன்னா, அந்த நல்லதை பெறக்கூடிய அதற்கான தகுதி உள்ள அதற்கான சிந்தனை உள்ள நபர்கள் நீங்கள் தான். ஏன்னா இங்கே இந்த உலகத்தில் எல்லாமே கலந்துதான் இருக்குது. நல்லது கெட்டது எல்லாமே கலந்துதான் இருக்குது. அப்போது இவ்வளவும் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நல்லதை மட்டுமே ஒரு மனிதன் பெறுவதற்காக முயற்சிக்கிறான் என்றால் அந்த மனிதன் நல்லதை மட்டுமே அடைவான் என்பதுதான் இறுதியான முடிவாக இருக்க போகுது. அந்த வகையில் இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். இந்த 2025 முடியறதுக்குள்ள சிம்ம ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இருவரும் இந்த பதிவுகள் உங்கள் கண்ணில் பட்டுட்டாலேயே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. உங்களுக்கே தெரியாமல் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் உங்களிடம் உள்ளது. நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு. இதுவரை கஷ்டங்கள் பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. அதிலிருந்து மேண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்புகளை கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னாவே அதற்கான அறிகுறிகள் இப்படி தான் தெரியும். சரிங்களா? அவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு அதிர்வலையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கியவர்கள் அனைவரது வீட்டிலுமே இன்றைக்கி நல்ல ஒரு மாற்றங்கள். வேலை செய்கிற இடம், வீடு, இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒவ்வொரு பதிவிலுமே சொல்லிகிட்டு இருக்கேன். குறிப்பாக நாம் வசிக்கக்கூடிய வீடு, ஒரு மனிதனுக்கு ஒரு அதிர்ஷ்ட வீடு, ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய, ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய, நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு அமைஞ்சிட்டாலே போதும், அந்த மனிதன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக அமைச்சுக்கலாம், நல்லதை பெற்று விடலாம். அப்போது எல்லாருக்கும் அந்த வீடு அமைதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சில பேருக்கு சொந்த வீடே கூட யோகமான வீடாக இருக்கிறது இல்லை. அப்போ நாம் இருக்கக்கூடிய இடத்தை நம்ம தான் எப்போவுமே பாசிட்டிவாக வைப்ரேஷனாக நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய அதிர்வலைகளை உருவாக்கி வச்சுக்கணும். அதற்காக தான் இந்த மூலிகை சாம்பிராணி நான் கொடுத்தேன். இதை சொல்லும் பொழுது சரி ஐயா சொல்கிறாரு வாங்கி பார்ப்போம் அப்படின்னு நம்பிக்கையோடு வாங்கினவங்க இன்றைக்கி தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. இதுதான் நீங்கள் நினைத்த நல்லதற்கு கிடைத்த வெற்றி. ஆகவே தொடர்ந்து வாங்கி பயன்பெறுங்க. புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா 15 நாட்களுக்கு ஒருக்கா தான் நம்ம தயார் பண்ணுறோம். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க ஐயா, கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 2025 இப்போ முடிய போகுது. 2026க்கான ஏற்கனவே ஒரு முன்னோட்டமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இவங்களுக்கு எப்படி இருக்க போகுது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த பதிவு எதுக்குன்னா, இதில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய மிக கவனிக்க வேண்டிய சில கணிப்புகள் கொடுக்க போகிறோம். 2026ஆம் ஆண்டு குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்க்க வேண்டும் என்றால், உங்களுக்கு ஒருத்தர் வந்து கோபத்தை உருவாக்குறாங்கன்னு வைங்க, உங்கள் முன்னாடி வந்து ஒருத்தர் பேசுகிறாங்கன்னு வைங்க, உங்களை டென்ஷன் படுத்தி உங்களை கத்த வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வைங்க, அல்லது உங்கள் பின்னாடி பேசி அது உங்கள் காதுக்கு வந்து உங்களுக்கு கோபம் வருதுன்னு வைங்க, இது எதுக்குமே நீங்கள் இடம் தராமல் இருந்துட்டீங்கன்னா 2026 நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சிம்மராசிக்காரங்க உங்கள் டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. 2026 சிம்மராசிக்காரர்கள் நினைத்த நல்லது எல்லாம் பெற வேண்டுமானால், நீங்கள் நினைத்த இடத்தை அடைந்து வெற்றியை பெற வேண்டுமானால், நீங்கள் இப்போ நான் சொன்ன எந்த விஷயத்துக்குமே இடம் தரவே கூடாது. மற்றவர்களுடைய எந்த பேச்சுக்கும் தேவையற்ற பேச்சுக்கும் நீங்கள் பதிலே தரக்கூடாது. ஸ்கிப் பண்ணிவிட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். ஏன்னா உங்களுடைய இந்த 2026 உங்களுடைய முயற்சிகளை தடுத்து நிறுத்த சில நபர்கள் வேலை செய்வாங்க, சில நபர்கள் சிந்திப்பார்கள். ஐயோ இவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்களோ, இவங்க அடுத்த இதுக்கு வந்துடுவாங்களோ, இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்களே, இதெல்லாம் செய்கிறாங்களேன்னு உங்கள் மீது பார்வைகள் திரும்பக்கூடிய வருடமாக இருக்க போகுது. அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் யார் பக்கத்தில் இருக்கணுமோ அவங்க பக்கத்தில் தான் நீங்கள் இருக்கணும். யார் கண்ணில் படக்கூடாதோ அவங்க கண்ணை நீங்கள் படவே கூடாது. இது ஓடி ஒளியறதுன்னு பேர் கிடையாது, சரிங்களா? புலி பதுங்கனா பாயறதுக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு வாழ்க்கை நீதி. நீங்கள் பதுங்குற மாதிரி தான் தெரியும், சரிங்களா? பார்க்குறவங்களுக்கு பயப்படுற மாதிரி தான் தெரியும். ஆனால் அடுத்து உங்களுடைய நடவடிக்கை அவர்களுக்கு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய பாய்ச்சல் ஒரு வெற்றிக்கான பாய்ச்சலாக இருக்கும். அப்போ அதையெல்லாம் கையில் பிடிக்கணும்னா இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய சில முக்கிய கணிப்புகளை இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஐயா, 2026 பயணங்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். டிராவல், நீங்கள் கை வைக்கக்கூடிய ஒவ்வொரு வாகனங்கள் என்னென்னலாம் நீங்கள் அடுத்த வருஷத்தில் கார் ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, லாரி ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, அவ்வளவு ஏன் பைக் ஓட்டக்கூடிய நபர்கள், ஏன் சைக்கிளில் போகக்கூடிய நபர்கள், யாராக இருந்தாலும் வண்டி வாகனங்கள் அடுத்த வருடத்தில் நீங்கள் கவனத்துடன் ஓட்ட வேண்டும். உங்களுக்குள்ள அதாவது இந்த பாட்டு கேட்டுகிட்டே வண்டி ஓட்டுறது, உணர்ச்சி பூர்வமான பாட்டை கேட்டுட்டு வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, இதையெல்லாம் தயவு செஞ்சு யாரும் ட்ரை பண்ணி கூட பார்க்காதீங்க. சாகசம் பண்ணுறது, கையை விட்டுட்டு ஓட்டுறது, சடன் பிரேக் போடுறது, வேணும்னே வேகமாக வந்து அப்புறம் ஸ்லோ பண்ணுறது, இதையெல்லாம் தயவு செய்து நிறுத்தியே ஆக வேண்டும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு, இதற்கான அதிக நேரத்தை செலவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே அமையும் சிம்மராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கான என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்குக்கான வழிகள், வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அங்கே போய் நேரத்தை வீணடிச்சிடாதீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தொழில், வேலை, இதில் பயமே வரக்கூடாது. என்னங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு எங்கெங்க பயம் இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இதை நம்ம தான் எனக்கு தெரிஞ்சு பதிவுகள்லேயே நம்ம பதிவுகளில் தான் அந்த உண்மையை நம்ம சொல்லியிருந்தோம்னு நான் நினைக்கிறேன். சிம்ம ராசிக்காரங்களுக்கு யார் சொன்னால் பயம் இல்லைன்னு? பயம் இருக்கிறது. இது சிம்ம ராசிக்காரர்களுக்கே தெரிந்த, யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம். இவங்க மனசுக்குள்ள மட்டும்தான் அது இருக்கும். அது அவங்க மூளை அளவுக்கு கூட எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
நல்லா நோட் பண்ணி பாருங்க. சிம்ம ராசிக்காரங்க அவங்க மனசளவில் மட்டும்தான் அதை வச்சுருப்பாங்க. தன்னுடைய பிரெயின், தன் மூளைக்கு கூட அந்த விஷயத்தை கொண்டு போக மாட்டாங்க. தன்னுடைய மூளையை கூட எப்படி நம்ப வைப்பாங்கன்னா, ரொம்ப தைரியசாலின்னு நம்ப வைப்பாங்க. சிம்ம ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய ஆழ் மனதில் புதஞ்சு கிடக்கும் ஒரு உண்மை என்னன்னா, அவர்களுக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் மனிதர்களை கண்டு வர பயமே கிடையாது. சுத்தமாக மனிதர்களை கண்டோ மற்ற எந்த ஒரு விலங்குகளை கண்டோ பயம் கிடையாது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவு. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எதில் பயம் இருக்குன்னா, எதிர்காலத்தை நினைத்த பயம் நிச்சயமாக இவங்க மனசுக்குள்ள ஆழமாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சனிக்கு குரு பார்வை கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா இந்த பயத்தை ஒழிக்கும், தன்னுடைய எதிர்காலத்துக்குண்டான பயத்தை ஒழித்து முயற்சிக்கான சில முக்கிய முடிவுகளை தைரியமாக முன்னாடி வந்து முடிவுகளை எடுக்கக்கூடிய அந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பார்வை நல்ல விசேஷத்தை கொடுக்க போகுது, நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இதனால தான் நான் சொன்னேன், ஐயா அந்த அஷ்டம சனியிலையும் நீங்கள் நல்லதை தான் அடைய போறீங்கன்னு. 2025 எப்படி இருக்குன்றதை 2024லேயே நான் சொல்லியிருந்தேன். ஐயா அஷ்டம சனியே இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வேலைக்கான வருமானத்திற்கான நிறைய விஷயத்தை தேடுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும்னு நிறைய பேர் அது கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஆமாங்க ஐயா கரெக்டு, வேலைக்கான விஷயம் எனக்கு வேலையே போய் இப்போ நான் வேலைக்காக இன்னும் அதிகமாக தேட ஆரம்பிச்சிட்டேன். இந்த தேடல் தான் நான் இருக்கும்னு. சில நபர்களுக்கு அவர்களுடைய சுயஜாதகப்படி அவர்களுடைய சிந்தனைகள் படி அந்த தேடல் நல்லபடியாக அமைஞ்சிருக்கும், தேடின விஷயம் கிடைச்சிருக்கும். சில நபர்களுக்கு தேடுவது இன்னும் கிடைக்காம அலைஞ்சிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? அதில் சில மாற்றங்கள் நிச்சயமாக நடந்திருக்கும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவிகள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் அது நடக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் திருமணம் ஆனவங்க, கணவன் மனைவி, கணவன் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, மனைவி சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, நான் பல பதிவுகள் இந்த வார்த்தைகளை சொல்லிகிட்டே தான் வந்துட்டு இருக்கிறேன். மற்ற ராசிக்காரர்களை விட இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை தான் அவர்கள் யார் என்பதை உணர்த்தும். நிம்மதியை தரப்போதா, இல்லை தலைவலியை தரப்போதா, முன்னேற்றத்தை தரப்போதா, அல்லது சரிவுகளை தரப்போதா, ஜெயிக்க போகிறாங்களா, தோக்க போகிறாங்களா, சிரிக்க போகிறாங்களா, அழுக போகிறாங்களா, இது எல்லாத்தையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிர்ணயிப்பது இவர்களுடைய திருமண வாழ்க்கை தான். ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவருக்கு அவ்வளவு சீக்கிரம் இவங்க நினச்ச மாதிரி 100% எல்லாமே, 100%ன்றதை விட ஒரு 50% கூட இவங்க நினைக்கிற மாதிரி அந்த திருமண வாழ்க்கை அமைஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் கண் முன்னாடியே சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஆண்களோ பெண்களோ இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா பலவிதமான மைண்ட் ப்ரெஷர் இருக்கும், சண்டைகள், வாக்குவாதங்கள் இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அதை ஹேண்டில் பண்ணுற நபர்களை பொறுத்து, அந்த இடத்துல இவர்களுக்கான நபர்கள் அமைஞ்சிட்டாலேயே போதும். சிம்மராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு சொத்து பத்து தேவையில்ல, பணங்காசு கையில் இல்லாமல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த விஷயம் வந்து நம்ம கையில் பேக்ரவுண்ட் இல்லையே, காசு இல்லையே, பணம் இல்லையேன்றதெல்லாம் விட இப்படிப்பட்ட ஒரு உறவு, திருமண வாழ்க்கை உறவு, உங்களுக்கு ஏற்ற உறவு, சிம்ம ராசிக்காரர்களுக்கான உங்கள் சிம்ம ராசிக்காரர்களை புரிந்து கொண்ட ஒரு உறவு திருமண வாழ்க்கையில் இணைஞ்சிட்டாலே போதும். அதுதான் உங்களுடைய லைஃப் லாங் அதிர்ஷ்டம், நிலையான அதிர்ஷ்டம் அதுதான். அது இங்கே அமையிறது தான் கஷ்டம் நிறையா பேருக்கு. இந்த ராசிக்காரருடைய ஜாதகங்கள்லாம் நிறையா பார்க்குறப்ப ஏகப்பட்ட பிரச்சனைகள், சண்டைகள் இந்த திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள பயங்கர கோபம் வந்து சண்டை வந்து பிரிஞ்சு போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆகையால் இந்த 2026 கணவன் மனைவி மனம் விட்டு பேசக்கூடிய பழக்கம் இருக்கணும். வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறதுக்குன்னே நிறைய சொந்த பந்தங்கள்லாம் இருப்பாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு உங்களை எப்படியாவது சண்டையை அதிகப்படுத்தி விட்டு உங்களை பிரிச்சிடணும்னு நினைக்கிறவங்களாம் இருப்பாங்க. கவனமாக இருக்கணும். நான் அதனால தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதிவுகள் சொல்லும் போதே நான் ஆரம்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை சொல்லி தான் ஆரம்பிப்பேன். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். எங்கே இருக்கணும்? கூட இருக்கிறவங்க, கூட பழகுறவங்க கிட்ட. ஏன்னா அவர்கள் தான் பெரும்பாலும் இவங்களுக்கு முதுகில் குத்துறது, காலை வாரி விடுறது, இவங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது, இதெல்லாம் பண்ணுறது, நம்பிக்கை துரோகிகள்லாம் வர்றது எல்லாமே எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த கூடவே இருக்கக்கூடிய நபர்களால் தான். அவங்க தான் ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுக்கு எதிராக மாற ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எங்கே அநியாயம் நடக்கிறதோ, எங்கே தவறு நடக்கிறதோ அதை கூட இருக்கிறவங்களாவே இருந்தாலும் ஒத்துக்கவும் மாட்டாங்க, அதை சரின்னு போக விட மாட்டாங்க. அதை ஒரு ரெண்டில் ஒன்று பார்த்துருவாங்க. இதனால தான் ஒரு கட்டத்துக்கு மேலே கூட இருக்கக்கூடிய நபர்களே இவர்களுக்கு எதிராளியாக மாறுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த அஷ்டம சனி நடக்குது. 2026 ஜனவரிலிருந்து டிசம்பர் 31 வரைக்குமே அஷ்டம சனி இருக்குது. இதனால் கண்டிப்பாக அலைச்சல்கள் இருக்கும் தான், நான் இல்லைன்னு நான் சொல்ல, அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். ராசியிலேயே உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறதுனால செப்டம்பர் மாதம் வரைக்குமே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் அந்த பயணங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கிறது, இதில் எல்லாத்துலேயுமே கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? புதிய நண்பர்கள் அமைவார்கள், அவர்கள் மூலமாக புதிய ஆதாயங்கள் உருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய நண்பர்களை மீண்டும் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? ஏதாவது அக்ரிமெண்ட்டு இல்லை ஏதாவது உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயங்கள் பத்திரம் எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா அதில் ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிப்பாக பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களை தேடி வராங்க பாருங்க. 2026 வரக்கூடிய இந்த புத்தாண்டில் உங்களை தேடி வந்து ஐயா இந்த பணத்தை செலவு பண்ணுங்க, ஏங்க நீங்கள் இந்த பணம் போடுங்க, இது நல்லா வரும் அப்படின்றவங்களாம் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் உங்களை ஏமாத்திடுவாங்க. நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால. சரிங்களா? சிம்மராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு அந்த பண ரீதியான தேடி வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிரு. கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு புதிய முயற்சிகளை, அதாவது நான் எப்பவுமே முயற்சின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் எடுக்காமல் இருக்காதீங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. இப்போ உங்களுக்கு ஒரு 5 வருஷம் நேரம் சரியில்லைன்னு நான் ஒரு வேலைக்குமே போக மாட்டேன் அப்படின்னு ஒரு மனிதன் உக்காந்துட்டான் அப்படின்னா அந்த 5 வருஷம் அந்த பையன், அந்த மனிதனுக்கு யார் சோறு போடுவா, யார் வாடகை கட்டுவா, யார் ஸ்கூல் ஃபீஸ் பசங்களுக்கு கட்டுவா, எதுவுமே யாரும் பண்ண மாட்டாங்க. அப்போ ஐயா அன்றாட தேவைக்காக அவரவர்கள் எடுக்க வேண்டிய முயற்சியை எடுத்து தான் ஆகணும். அப்போ இந்த காலகட்டம் சிம்மராசிக்காரங்களுக்கான முயற்சிகள் எப்படி இருக்குன்னா ஸ்மார்ட்டாக இருக்கணும். ஸ்மார்ட்னா பணத்தை அதிகமாக இறைக்கிறத விட உங்களுடைய சிந்தனைகளை அதிகமாக இறைக்கணும், உங்களுடைய திட்டங்களை அதிகமாக வழிமுறைப்படுத்தணும். உங்களுடைய ஒவ்வொரு அணுகுமுறையும் ரொம்ப ஷார்ட்கட்டாக இருக்கணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும், ஆனால் நேர்மையான வழியில் இருக்கணும். இது எல்லாமே கவனிப்பாக நீங்கள் பார்க்கணும். ராசியிலேயே கேது பகவானும் இருக்கார். இதனால தான் நான் சொன்னேன், புதிய முயற்சிகளில் அதிக பணத்தை போட்டுட்டு நீங்கள் உக்காந்துட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? மனக்குழப்பத்திற்கு இடமே தரவே கூடாது. மனக்குழப்பமே வரக்கூடாது. சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த அஷ்டம சனி நடக்குன்றனால இந்த கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி, இதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ராசிக்காரர்கள் பிறந்துட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணியே தான் ஆகணும். எல்லாருமே மனிதனுக்குமே உடற்பயிற்சி முக்கியம்தான், மெடிடேஷன் முக்கியம்தான். குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க தன்னுடைய உடலை கட்டுக்கோப்புடன் நல்லா கட்டுமஸ்தாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்க இவங்களை பார்த்தாவே அப்படியே பயப்படணும்னு நினைப்பாங்க. ஒரு கம்பீரமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதற்கான அந்த உணவு முறைகளையும் ஓய்வுக்கான அந்த நேரத்தையும் சரியாக பயன்படுத்திக்கணும். அதிக நேரம் ஃபோனை பார்த்துக்கிட்டு தூங்காமல் நேரத்தை கடத்திட்டு உடம்பை வீணடிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் என்றைக்குமே உருவாக்கிக்காதீங்க. அதே போல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். சரிங்களா? அப்படின்றப்ப குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? அதாவது திருமண வரன் அமைஞ்சிட்டாலே அடுத்த 1-2 மாதத்துலேயே அந்த திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாயிரும்.
ஆனால் நீங்கள் அதுக்கு மேலே காலதாமதத்தை பண்ணிடாதீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த இவங்களுடைய அந்த திருமண வாழ்க்கை எப்படி தெரியுங்களா ஆயிடுது. இது நீங்கள் நம்பினாலும் நம்பளினாலும் இதுதான் நடக்கிற உண்மை. இது கசப்பான உண்மை. என்னன்னா, இவங்களுக்கு வயசு இருக்கிற வரைக்கும், அந்த திருமண வயசு வர வரைக்குமே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே நடந்துக்குவாங்க. என்னங்க அளவுக்கு அதிகமானா, கோச்சுக்காதீங்க, நான் இருக்கிறத அப்படியே சொல்கிறேன். எப்படின்னா, இவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க மற்றவங்கள. இவங்கெல்லாம் சரியில்லை, இவங்க கண்ணு சரியில்லை, மூக்கு சரியில்லை, இவங்க என் லெவலுக்கு படிக்கலை, இவங்களுக்கு சம்பாத்தியம் இல்லை, இப்படியெல்லாம் வந்து கொஞ்சம் பேசுகிறத பார்ப்பீங்க இந்த சிம்மராசிக்காரங்க அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில். ஆனால் இந்த காலம் யாருக்காக இருந்தாலும் சரியான ஒரு பதிலடியை கொடுத்துரும். அப்படிதான் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் யார் யாரெல்லாம் திருமணத்தை தேடி வர அமையக்கூடிய திருமணத்தை கூட இவங்க வந்து வேணும்னே இல்லை இல்லை எனக்கு அது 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 நொட்டா அது சொட்டா இப்படின்னு சொல்லிலாம் தள்ளி தள்ளி போடுறாங்களோ, ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களை எல்லாரும் ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இவங்க ரொம்ப அப்படியே மனசுடைஞ்சு ஒரு மாதிரி பாவமாக அப்படியே இருக்கிற மாதிரி மாறிடுவாங்க. அதனால சிம்ம ராசியில் இருக்காங்க அப்படின்னாவே திருமணமெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் சரியான நேரத்தில் அவங்களுக்கு கரெக்டாக பண்ணி முடிச்சிடணும். இல்லைன்னா அந்த திருமணம் கைகூடி வருவதே பெரும்பாடாகி போயிடும். அப்புறம் என்னமோ ஏதோ ஒன்று கிடைச்சா போதும்பா, ஏதோ ஒரு திருமண வாழ்க்கைக்கு போனால் போதும்பான்ட்டு அவசர அவசரமாக தெரிஞ்சோ தெரியாமலோ சில நபர்களிடம் போய் மாட்டிடுறாங்க. சரிங்களா? அதனால் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல எப்போவுமே கவனமாக இருக்கணும். இந்த நைட் டியூட்டி வேலைக்கு போகிறவங்க, சிம்ம ராசிக்காரர்களில் இந்த நைட் டியூட்டி வேலைக்கு போகிறவங்க எல்லாமே தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு தான் நீங்கள் எப்படியுமே அந்த வேலையை பார்ப்பீங்க. நைட் டியூட்டினாவே தூக்கம் இருக்காது. அப்போ உடம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துடுவீங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இந்த அலைச்சல் மற்றும் நிம்மதியான தூக்கமின்மை இது இருக்கும். இதற்கு இதுவும் ஒரு காரணம். நைட் டியூட்டி பார்க்க போகிறவங்களாம் முடிஞ்ச அளவுக்கு உடலை, அதாவது உடலை பேணி காப்பது என்னன்றதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு இந்த சனி பகவான் வழிபாடும் நிச்சயமாக கண்டிப்பாக தேவை. அதே போல் யாருடைய விஷயத்திலும் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய ஒவ்வொரு முடிவுகளும் மற்றவர்களை அதிர்ச்சியாக வைக்கும். அந்த அளவுக்கு 2026 நல்ல நல்ல மாற்றங்கள் காத்திருக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. முழு மனதோடு எழுந்து வாங்க. இந்த வருடங்கள் உங்களுக்கான வருடமாக தான் இருக்க போகுது. ஒரு பக்கம் அஷ்டம சனி பகவான் அவருடைய தாக்கத்தை கொடுத்தாலும் அதையும் நாம் நல்லபடியாக ஃபேஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வழிகளை நீங்கள் பார்ப்பது தான் நல்ல ஒரு புத்திசாலித்தனம். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த வருடம் நிறைய நல்லது காத்திருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு, நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, சரிங்களா? ஏன்னா இந்த 12ஆம் இடத்துல குரு பகவான் வர்றது பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக பார்க்கறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அது வரைக்கும் கொஞ்சம் என்னப்பா இந்த வருஷமும் இப்படி தான் இருக்குமோ, இந்த வருஷமும் இப்படி தான் போயிட்டு இருக்குது, போன வருஷமே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை நம்பாதீங்க. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் 2026 ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அப்படியே சேஞ்சஸ் மாறும் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் இதனால தான் சொல்கிறேன் ஐயா, மாற்றங்கள் ஒன்றே நிலையானது. அந்த மாற்றம் நம்ம கிட்ட எதிர்பார்க்குற வரைக்கும் அடுத்தடுத்த லெவல் நம்ம மாறிக்கிட்டே இருப்போம். மற்றவங்களை எதிர்பார்த்து உக்காந்துட்டு இருந்தோம்னா அவங்க மாறுவாங்களா மாற மாட்டாங்களான்றது கடவுளுக்கு தான் வெளிச்சம். சரிங்களா? ஆகவே சிம்மராசிக்காரர்கள் இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் சிம்மராசிக்காரங்க இருந்தாலும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் உடனுக்குடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நான் அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.